பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாள் முழுதும் வார்த்தையினால் நடத்துங்க, மகிமைப்படுத்துங்க. இந்த மகிமை பிரஸ்தாபத்தை பார்க்கணும். நீர் உங்களுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கீங்களப்பா. இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் கேட்டு அதை ஆசீர்வதிக்கப்படட்டும். இயற்கை கால சாதகமாக கரடு தடைகள் இல்லாமல் கிடைக்கணும். இதில் பங்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஒரு நாளும் அவருடைய நடத்துதலை செயலை ருசிங்க, மகிமைப்படுத்துவீங்க. இன்றைக்கு இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
ம் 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 ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோர்ந்து முதற் பலனாக உயிர்த்தெழுந்தது மாத்திரமல்ல, நம்ம எல்லாருக்கும் மூத்த சகோதரராக இருக்கும்படி நம்ம எல்லாரையும் உலகத் தோற்றத்துக்கு முன்னாடி நம்மளை அவர் முன்குறிச்சிருக்கிறார். நாம் எல்லாரும் ஏசப்பா பரம தகப்பன் அவர் தான், மணவாட்டி மணவாளன் அவர் தான், பரமபிதா எல்லா நித்திய ஜீவனை கொடுக்கிறவர், அபிஷேகப்பட்ட கிறிஸ்து, எல்லா மகிமையும் அவருக்கு தான். இந்த இடத்துல அவர் நம்ம எல்லாரையும் அவருக்கு எல்லாருக்கும் மூத்த சகோதரராய் இந்த வாரத்தில் நாம் தியானிக்க போகிறோம். நல்ல சகோதர சிநேகத்தில் பட்சமாக இருங்கள், நல்ல சகோதரத்துவத்தில் இருங்க, நல்ல சகோதரராய். நமக்கு ஒரு முன்மாதிரியை கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நமக்கு மூத்த சகோதரராய் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தன்மையில் யோவான் பதிமூணு ஒன்றில் தம்மோட இருக்கிற சீசட்டை ஆரம்பத்தில் கொண்டு வந்த அன்பை போல முடிவு வரைக்கும் அந்த அன்பு இருந்தது அவர்கிட்ட. அவர்கிட்ட காணப்பட்ட எந்த ஒரு எதிரடையான சூழ்நிலையும் அவர் தன்னுடைய அன்பை விட்டு ஒரு கொஞ்சம் தன் ஸ்தானத்தை விட்டு விலகவே இல்லை. அந்த அன்பில தான் அவர் பூரணத்தை நோக்கி அவர் காணப்பட்டாரே தவிர இந்த அன்பில் எல்லளவும் குறைவே இல்லை. இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்ம ஏசப்பா நமக்கு மூத்த சகோதரராக இருக்கும்படி நம்மால் எல்லாரையும் உலகத்தோற்றத்துக்கு முன்னாடி முன்குறிச்சாராம். தாயின் கருவில உருவாக முன்னாடியே. இப்போ எவ்வளவு முக்கிய தத்துவம் வரும். நீ ஏதோ தற்காலிகமாக தற்சயமாக அந்த சபைக்கு வந்தேன் ரட்சிக்கப்பட்டேன் கிடையாது. உலகம் தோன்றுவதற்கு முன்னதாகவே நமக்கு மூத்த சகோதரராக இருக்கும்படி நம்மளை எல்லாரையும் முன்குறித்த தேவன் அவருடைய சகோதர சகோதர சிநேகத்தில் இருக்கும்படி, அவரோட நல்ல பெலோசிப்பில் இருக்கும்படி பன்னிரெண்டு அப்போஸ்தலரை தேர்ந்தெடுத்து தம்மோடு இருக்க சொன்னார். அதான் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளையும் தன்னோடு இருக்க விரும்பினார்.
அதை இடையூறுக்குத்தான் பிசாசு உள்ள நுழைஞ்சான். இன்னைக்கும் அவரோடு அமருகிற அந்த அனுபவத்தை, அவரோடு இருக்கிற உறவை தான் சத்ருவானன் பல விதங்களில் நம்ம குழப்பத்தை கொண்டு வந்து இடையூறை கொண்டு வந்து அந்த உறவை பிரிக்கிறது அவனுடைய நோக்கம். பிள்ளைகள் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக, சூழ்நிலையின் மூலமாக விலகி கொள்ளுங்க. தேவ சமூகத்தில் இருந்து நீங்கள் விலகிற சூழ்நிலை தான் சாத்தான் சதி பண்ணுறான்னு அதை ஓவர்டேக் பண்ணுங்க. உடனே ஆண்டு சமூகத்தில் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணுங்க. இனி உங்களுக்கு வர்ற தடைகள்லாம் உங்களை பார்த்து நடுங்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஆண்டவர் தடையை நீக்கி போடுகிற கர்த்தர் முன் செல்வார், நமக்கு முன் செல்றார். அவருக்கு பயப்படுற பயபக்தி, அவரோடு வாழ்கிற வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறார், ரொம்ப கவனமாக இருக்கிறார். அதனால் நம்ம மூத்த சகோதரர் இயேசு கிறிஸ்து நாம் அவருடைய சகோதரராக இருக்கும்படி உலகத்தோற்றத்துக்கு முன்னாடி முன்குறித்த அந்த மேலான, இன்னைக்கு தற்செயலாக வந்த உறவு கிடையாது. நான் பாவியாக இருக்கும்போதே நேசித்திருக்கிறார். நீங்கள் உங்களை என்னையும் இவர் ரட்சிக்கப்பட்ட சபையில் வந்ததுனால இந்த நேசம் கிடைக்கல. நான் தாயின் கருவியில் உருவாகும் முன்னாடி நான் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழுவேன் தெரிஞ்சே என்னை நேசித்த அன்புள்ளவர், நல்ல சகோதரர் இயேசு கிறிஸ்து நமக்கு மூத்த சகோதரர். அவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய தெய்வீக அன்பு அது. இது மனித அன்பல்ல, ஒரு தெய்வீக அன்பு, தியாகத்தின் அன்பு. இதை கேட்குற அன்பான பிள்ளைகளை யாரையும் நேசிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்குமானா அதை நேசிங்க, அதை ஓர்ட்டை உடைச்சிருங்க, அவங்கள போய் நேசிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கி அவங்கள நேசிங்க, அவருடைய அன்புல உறவை போய் தொடருங்க, அந்த உறவை காத்துக்கொள்ளுங்க. நித்திய மகிமைகளை நம்ம பிரவேசிக்கணும், நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரிக்கணும். அதனால் அந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் யாவர்கிட்டையும் நம்ம பகை இருக்கக்கூடாது, கசப்புகள் இருக்கக்கூடாது, யாவரோடையும் சமாதானம் இருக்க நாடுவோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. நீங்கள் சகோதர சிநேகத்தை நிலைச்சிருந்து பாருங்க. ரோமர் பன்னிரெண்டு பத்துல சொல்லுகிறது, சகோதர சிநேகத்தை ஒருவர் ஒருவர் பட்சமாக இருங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பற்றுதலாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து முந்திக் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்களேன். இன்னைக்கே அதை நிறைவேற்றி பாருங்க. அதில் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் எவ்வளோ பெரிய சமாதானம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. இன்னைக்கு இப்படிப்பட்ட செய்தி உங்களுக்காக வருமென்றால் அது கற்பனைங்க. நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். உலக தோற்றத்துக்கு முன்னாடி எங்களுக்கு மூத்த சகோதரன் என் ஆண்டவரை இயேசுவே எங்களை உலகத்தோட்டம் முன்குறித்து உம்மோடைய உறவுக்குள்ள சகோதர சிநேகத்தில் இருக்க தெரிந்தெடுத்தவரை இந்த உறவை காத்துக்கொள்ள ரொம்ப கவனமாக இருக்க ஆண்டவர் ஒருவர் ஒருவர் முந்தி அன்பு கூற கனம் பண்ண எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.